வாழ்க வளமுடன் உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தமிழ் அன்பர்களுக்கு திவேந்தினேஷன் அன்பான வணக்கங்கள் சரி டிசம்பர் மாதம் பார்க்க போகிறோம் சூப்பர் மாதம் இந்த வருஷத்தோட கடைசி மாதம் ஏன் சூப்பர்னு சொன்னால் குரு வக்ர பயிற்சி நடக்குது முழு சுப கிரகம் இன்னொன்று இந்த தான் கார்த்திகை தீபம் இருக்குது மார்கழி இருக்குது என்ன சொல்கிறது கிறிஸ்மஸ் இருக்குது நியூ இயர் வருது ஸோ இது வந்து ஒரு செலப்ரேஷன் மாதம் நல்லதாகவும் இது அமைஞ்சிருக்கு ஸோ என்னென்னலாம் நல்லது எது இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதை ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக ஒவ்வொன்றா பார்ப்போம் இயற்கையிலேயே ரொம்ப அறிவாளி ஜாலியானவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது சரி இருக்கிற ஜாக்பாட் ராசிலேயே இந்த வருஷம் மிதுன ராசி தான் ஜாக்பாட் ஏன்னா குரு பகவான் உங்கள் வீட்டில் இருந்தார் அதுலேயும் இப்போ வந்து வ என்ன சொல்கிறது அதிசாரம் போய்ட்டு திருப்பி வக்ரமாக வந்திருக்கார் அப்போனா என்ன ஒன்றும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக வராது ஒன்றும் நிறைய நல்லது செய்யப்படுறாரு ஆனால் இந்த நல்லதை வந்து நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியும் ஹேண்டில் பண்ணிட்டோன்னா நீங்கள் வந்து கடைசி ஒரு ஆறு மாதமாக நீங்கள் அடைஞ்ச பலனை விட ஒன்றும் ஜாஸ்தியாக இப்போ அடைவீங்க சரியா இந்த டிசம்பர் மாதம் ஓகே அது என்னென்னா எப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்லயே குரு பகவான் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஓவராலாக எல்லாமே நல்லதாக தான் இருக்கும் சரி உங்க மெயினாக என்ன என்னன்னா தனஸ்தானம் பணம் நல்லபடியாக கைக்கு வரும் குடும்பத்துல சந்தோஷங்கள் ரொம்ப ஜாஸ்தியாகும் எதுல கவனமாக இருக்கணும்னா காம்படிஷன் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க முக்கியமாக படிக்கிற பசங்க எக்ஸாம்ஸ் எழுதுறது இதில் வந்து நம்ம எப்போ எப்படியோ ராசி நல்லா படிக்கிறவங்க சரியா புத்திசாலி வர அவங்களுக்கு வந்து டக்குன்னு சின்ன ஒரு அலட்சியம் வந்துடும் அது எனக்கு தெரியும்ன்ட்டு அந்த அலட்சியம் மட்டும் வந்துடக்கூடாது ஏன்னா இப்போ உங்கள் மூணாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால அந்த மனக்குழப்பங்கள்லாம் வரும் சரி அந்த அலட்சியம் இல்லாமல் சீரியஸாக எடுத்து படிச்சிங்கன்னா ஜெய்க்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணுறவங்க எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணுறவங்கன்னா நியூ இயர் கொண்டாட்டத்தில் நியூ இயர் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்லாம் மட்டும் விட்டுடாதீங்க இப்போ நேரம் இருக்குது நல்லா இருக்கும் போதே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சூப்பர் வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குகிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க ஏன்னா சனி பகவான் பார்த்துட்ருக்கார் அந்த வீட்டை நீங்கள் அப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு ஏன்னா இப்போ உங்களுக்கு கையில் காசம் வரப்போகுது கையில் காசம் வந்தால் நம்ம அடுத்து ஏதாவது என்ன பெருசாக வாங்கலாம் வீடு வாங்கலாமா வண்டி வாங்கலாமா வேறு எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா ஃபிக் எஃப்டியில் போடலாமா மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமானு யோசிக்க தோணும் அதை நியூ இயர் டைமில் தான் நம்ம நிறைய இதை பண்ணணும் அதை பண்ணணும் சொல்லுதுலாம் நம்ம அஃபர்மேஷன்ஸ் எழுதி ட்ரை பண்ணுவோம் அதை பண்ணுறது வந்து பார்த்து யோசிச்சு பண்ணுங்க திருப்பியும் சொல்கிறது ஒரு ஜோதிடரை அணுகுங்கள் அன்றைக்கி எந்த வண்டி எந்த நம்பர் எந்த கலரில் வாங்கினா நல்லது எங்கே வீடு வாங்கினா எந்த பக்கம் வாசல் வாங்கினா நல்லது இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஆராய்ஞ்சு நீங்கள் லட்சமோ கோடியோ நீங்கள் போடும்போது உங்களுக்கு அது தலைமுறை தலைமுறையாக வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஆயிரம் ரூபா போட்டிங்கன்னா கூட ஸ்டாக் மார்க்கெட்டில் எதில் போட்டால் நல்லதுன்றத செக் பண்ணிவிட்டு போடும்போது வெற்றிகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சரி நோய் நொடிகள்லாம் அதிகமாக குறையும் அண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் வந்திருக்கும் அது எல்லாமே இப்போ குறையிற டைம் ஏன்னா குரு பகவான் இப்போ அந்த வீட்டை பார்க்குறாரு அது எல்லாமே குறையும் ஆஃபீஸ்லலாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த பார்ட்னர்ஸ்குள்ளெலாம் கொஞ்சம் ஒரு சின்ன ஃப்ரிக்ஷன் லைட்டை மிட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது அது எல்லாமே இப்போ வந்து கம்மியாகிறதுக்கான டைம் இது சூப்பரான டைம் ஓகே நீங்கள் வந்து குருமார்களை போய் பார்க்குறது ரொம்ப நல்லது ஏன்னா இப்போ உங்களுக்கு குரு அக்ர பயிற்சியில் நடந்துட்டுருக்கு உங்கள் குருஸ்தானத்தில் இருக்கவங்க அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க மேனேஜர்ஸ் அதாவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்க ஒரு ஃப்ரெண்டு இருக்கான் அவன் கூடவே இருந்து உங்களுக்கு நல்லது சொல்லிக்கிட்டே இருக்கான் அதாவது நல்லது சொல்கிற மாதிரி சொல்கிற ஃப்ரெண்ட் இல்லை நிஜமாலேயே கூட இருந்து நல்லது பண்ணுவாங்க தரமா கஷ்டத்தை நிற்கிறான்ல அவனும் ஒரு விதமான குரு தான் போயிட்டு ஒரு தேங்க்யூ சொல்லுங்கள் இந்த வருஷம் வந்து முடிய போகுது இந்த வருஷத்தில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தே நல்லது செஞ்சாங்களோ இல்லை இது வரைக்கும் யார் யாரெல்லாம் செஞ்சாங்க அவங்களுக்கு நீங்கள் தேங்க்யூ சொல்ல முடியலையோ அவங்க எல்லாருக்குமே போய் தேங்க்யூ சொல்லுங்கள் இந்த குரு வக்ர பயிற்சியோட உங்களுக்கு சொல்லி தந்தவங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லும் போது உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் வந்து பல மடங்கு ஆகும் ஏன்னா குரு பகவான் அதுதான் ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா பல மடங்காக ஆக்குவார் நீங்கள் நல்லது ஒன்று செஞ்சீங்கன்னா அதை ரொம்ப பல மடங்காக உங்களுக்கு ஆக்கி தருவார் குட் தொழில் ஸ்தானமும் உங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப சூப்பராக தான் இருக்குது ஓகேவா ஏன்னா அதையும் குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு சனி பகவான இருக்கிறதுனால கொஞ்சம் மந்த நிலை இருக்கும் ஆனால் நீங்கள் முயற்சிகள் எடுக்க எடுக்க நீங்கள் வெளிநாடு வெளியூர் முக்கியமாக ஃப்ளைட்டு ஏறி போகிற மாதிரி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது சார் நான் கோயம்புத்தூரில் இருக்கேன் எங்கள் ஃப்ளைட்டில் போக முடியும்னா சென்னையில் ஒரு கிளைண்ட் இருந்தால் போய் ஃப்ளைட்டில் போய் பாருங்கள் தப்பில்லை இப்போ தான் தமிழ்நாட்டு உள்ளே அத்தனை ஏர்போர்ட் இருக்குது நீங்கள் ஃப்ளைட்டு ஏறி ஒரு ஒர்க்கு சம்மந்தமாக ஒரு அசைன்மெண்ட் முடிச்சுட்டு வரும்போது அது வெற்றிகள் கொடுக்க ஜாஸ்தியான வாய்ப்புகள் இருக்குது அதே விஷயத்தில் வெற்றிகள் கொடுக்கலாம் இல்லை அந்த விஷயம் பண்ணதுனால வேறு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வெற்றிகள் வர வாய்ப்பு இருக்குது தொழில் ஸ்தானம் ரொம்ப இருக்குது சரிங்களா நீங்கள் எதுனா சீட்டு பணம்லாம் போட்டிருந்தீங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டிருந்தீங்க கொஞ்சம் ப்ராஃபிட்லாம் வந்திருக்கு சார்னால் அது வெளியே எடுக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல டைம் தான் தாராளமாக எடுக்கலாம் செலவுகள் சுப விரயமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பார்த்து செலவு பண்ணுங்கள் அதை காசு உங்கள் கையில் வரும் ஆனால் அது உங்களுக்கு வந்து தக்க வச்சுக்க தெரியணும் சரிங்களா ஏன்னா செலவு பண்ணுற வீடுகளை வந்து சனி பகவான் பார்த்துட்ருக்காரு அதனால வர காசை வந்து வீண் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால காசு வரும் அந்த காசை வந்து எப்படி கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதை பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு அதை குருமார்கள் குருமார்களோட வீடு உங்களுக்கு நல்லா இருக்குங்க அதாவது எல்லாருக்குமே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்காது உங்களுக்கு எது காசு வர மாதிரி இருக்குது உங்களுக்கு நல்ல குருமார்கள் தொடர்பு இருக்க நேரம் இருக்குது எது சரியில்லை எதுலேயோ காசு போட்டு மாட்டிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்போ என்ன பண்ணணும் காசு வருது உங்களுக்கு பர்ஃபெக்டான ஆளுங்க யாரோ அவங்ககிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணிங்கன்னால் நீங்கள் தான் வின்னர் எந்த கடவுளை வழிபடலாம் கிருஷ்ணர் பெருமாள் நடராஜர் இவங்களெல்லாம் வழிபடுறது சூப்பர் அதுவும் தூபம் போட்டு புதன்கிழமையில் வழிபட்டிங்கன்னா புதன் ஹோரையில் உங்களால் வழிபட முடிஞ்சால் ஒன்றும் சூப்பர் அண்ட் இந்த வருஷம் இந்த வருஷத்தோட ஜாக் பாட்ரு யாசினிங்க உங்களுக்கு இது இந்த வருஷமே நல்லா தான் இருந்தது அதான் கடைசி ஆரம்ப வருஷம் ரொம்ப நல்லா இருந்தது இதுக்கப்புறமும் நல்லா தான் இருக்க போகுது ஸோ இந்த இந்த வருடம் உங்களுக்கு சுப வருடமாக இருந்துச்சு அடுத்த வருடமும் உங்கள் சுப வருடமாக வரும் மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம நிறைய ராச உள்ள சொல்லிட்டோம் ஸோ இந்த வருஷத்தில் வந்து குரு பயிற்சி பார்த்தோம் சனி பயிற்சி ராகுகேது பயிற்சி சுக்கர பயிற்சி குரு பயிற்சியில் குரு அதிசாரம் குரு வக்ரம் அதனால் எல்லா மேஜர் பிளானட்ஸோட ஷிஃப்டையும் நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தோம் நிறைய நல்லதுகள் நடந்தது நிறைய படிப்பினையும் கிடச்சிது க இது கெட்டதுன்னு எதுவும் இல்லை இது வந்து படிப்பினை ஸோ இதில் தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம் இப்போ அடுத்த வருஷமும் நிறைய நிறைய பயிற்சிகள் இருக்குது சரிங்களா குரு பயிற்சியே நிறைய வரும் குரு பயிற்சி வரும் ஸோ நம்ம இப்போ கற்றுக்கினது எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசிங்க இது என்னென்ன நடந்தது நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம் எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணோம் எது இதெல்லாம் கரெக்டாக பண்ணலை எது இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணணும் ஒரு புக்கு எடுத்துக்கோங்க ஒரு புக்கை எடுத்துகிட்டு என்னென்ன பண்ணணும்னு எழுதுங்க இதில் நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சி நம்ம இதே நம்ம சேனலில் சீக்கிரம் சொல்லுவோம் தன ஆகர்ஷண பயிற்சின்லாம் சொல்லுவோம் இதில் வந்து என்னன்னா எந்த பேப்பரில் எந்த கலர் பெனில் எழுதணுன்றது ஏன்னா மூளைக்கு வந்து சில கலர்கள் வந்து இது வந்து சயின்ஸ் மூளைக்கு சில கலர்கள் வந்து டக்குன்னு பிடிக்கும் அந்த அந்த இம்ப்ரெஷன் சொல்லுவோம் அந்த கலர் ஓகே இது இந்த என்னோடய நியூ இயர் கிஃப்டை வச்சுக்கோங்க அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான என்னுடைய கிஃப்ட் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் பேப்பரில் செகப்பு பெண்ணை எழுதுங்க உங்களுக்கு என்ன வேணுன்றத ப்ரெசன்டன்ஸில் எழுதுங்க எனக்கு இது வேணும் இது எனக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுத எழுத நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான சான்சஸ் இருக்குது இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இதை பற்றி ஒன்றும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன் ஸோ இந்த வருஷங்கள் நம்மளுக்கு நிறைய மாறுதல்கள் நடந்தது அது எல்லாத்தையும் எழுதி வச்சு அடுத்த வருஷத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ண போகிறத்துக்கு இப்போவே ரெடி ஆகிடுங்க அடுத்த வருஷம் வரைக்கும்னா வெயிட் பண்ணக்கூடாது இந்த வந்துடுச்சது ஒன்று ஒரு முப்பது நாள் அடுத்த வருஷம் வந்துடும் சரிங்களா அதுதான் பண்டிகை இதெல்லாம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது அதெல்லாம் எழுதி வச்சுட்டு அடுத்து என்னென்ன சாதிக்கணுன்றதை லிஸ்ட்டு போட்டுருங்க உங்களுக்கு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி போட்டுருவோம் எந்தெந்த மாதம் என்னென்ன நடக்கும்னு நீங்கள் எழுதி வச்சுட்டு இ இது இது எனக்கு வேணும் இந்தந்த மாதத்தில் எனக்கு வேணும் இந்தந்த மாதத்தில் கிரகநிலை இப்படி இருக்குது இதை பிரகாரம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன் நிறைய நிறைய பெரிய ஆளுகள் இன்னைக்கு இன்னி இன்னைக்கு மட்டும் இந்த ஜாதகம் இல்லைங்க நீங்கள் ராஜா காலத்துலேயும் போனாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும் லிஸ்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க நீங்கள் ரா நீங்கள் ராஜாவுடைய ஒரு அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஜோதிடர் இருப்பார் ஒரு ராஜகுரு இருப்பாங்க அதை லிஸ்ட்டு போட்டு ஷெடியூல் பண்ணி வரவன் தான் ஜெயிக்கிற ராஜா இப்போ நீங்கள் ராஜாவாகவோ ராணியாவோ நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த ஷெட்யூல் போட்டு எழுதணும் ஏன்னா நான் எழுதுறேன் நான் ரொம்ப வருஷமாக எழுதுறேன் ஷெட்யூல் போட்டு எழுதுகிற எல்லாருமே ஜெயிப்பீங்க சரிங்களா ஸோ ஒன்று உங்களுக்கு தகவல்கள் மீனும் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள் உங்களுக்கு ஒன்றும் அதிகமாக தகவல் தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு நிறைய கற்றுக்கிட்டோம் எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லுங்கள் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருது அதையும் தெய்வத்தோட அருளால் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க வாழ்க்கணும்